அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை சாராயக்கடை இல்லாத தொகுதியாக மாற்றுவேன் என்று பாமக வேட்பாளர் வாக்குறுதி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் வேட்பாளர் பாலு பொதுமக்களிடம் பேசினார்.
வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். இந்த ஓஏபியும் இங்க இருக்கக்கூடிய அந்த 100 நாள் திட்டத்தையும் 319 ரூபாயா மோடி உயர்த்தி கொடுத்தாரு. இது மக்கள் எதிர்ப்பு. இன்னொன்னு என்னன்னா, இந்த மக்கள் இந்த சாராய கடை மூடுங்க, நீங்க ஹைகோர்ட்ல இருந்து ரோடு ஓரத்துல மூடினதா கேள்விப்பட்டோம், நீங்க இந்த சாராய கடை மூடுங்கன்னு சொன்னாங்க. போன வந்து நான் வந்து நேற்றுல இருந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அரக்கோணம் தொகுதி முழுக்க சாராய கடை இல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அரக்கோணம் தொகுதியை மாற்ற முடியும். அது எப்படி முடியும்? என்ன விளையாடுறீங்களா, கிண்டல் பண்றீங்களான்னு கேட்கலாம். 3324 கடையை ஒரே நாள்ல இரவோடு இரவா ரோடு ஓரத்துல இருந்து கூட தெரிஞ்ச எனக்கு ஒரு அரக்கோணத்துல இருந்து கூட தெரியாதா? சட்டப்படி தான் சொல்றேன். மகாராஷ்டிராவில ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டப்படி ஒரு ஊராட்சி.
சரி சரி, ஒன்றும் கவலைப்படாத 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 கவலைப்படாத.
சரி சரி சரி
அவங்க மகன் தவறிட்டாங்க.
வண்டி வந்துச்சா?
அண்ணா கையெழுத்து கும்பிடுண்ணா கொஞ்சம். நல்லா கையெழுத்து கும்பிடுங்க.
அப்புறம் திரும்பி இப்படி
ஆமாம் ஆமாண்ணா.
எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
போலாமா? ஆ ஆ போலாம் போலாம் போலாம்.
அதை 150 நாளா உயர்த்தணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை பண்ணுவோம். 319 ரூபாய் ஒரு நாளைக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கு. என்னம்மா சொல்லுமா? அததான் அததான் அதுதான் அதனாலதான் வந்து 100 நாளை கட்டாயம் 100 நாளா உயர்த்தணும். அப்புறம் அதை 100 150 நாளா உயர்த்தி தரணும். அது 350 ரூபாய மோடி வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. எல்லா சாராயங்களையும் இழுத்து முடிக்கணும். சண்டை சச்சரவு பணம் போகுது, எல்லாத்துக்கும் காரணம் இவங்க. முதல்ல சாராயத்தை போடுறேன். ஆமா, எனக்கு ஓட்டு போடு. எனக்கு.